வழிகாட்டும் வாழ்வை மாற்றும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நிகழ்ச்சியிலே உங்களை காண்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய கேள்வி வருகிறது, புத்தாண்டு எப்படி இருக்கும்? அநேகரிடத்தில் போய் விசாரிக்கிறோம், புத்தாண்டு எப்படி இருக்கும்? சில அறிஞர்கள், விஞ்ஞானிகள் இவர்களுடைய கட்டுரைகளை படித்து புத்தாண்டு எப்படி இருக்கும் என்று அறிய முற்படுகிறோம். ஆனால் யாராலும் நம்முடைய வாழ்க்கையிலே புத்தாண்டு எப்படி இருக்கும் என்று தெளிவாய் சொல்ல முடியவில்லை. புத்தாண்டு எப்படி இருக்கும் அது ஆண்டவர் ஒருவருக்குத்தான் தெரியும். என்னுடைய செய்தி என்ன? புத்தாண்டை உங்களுக்கு ஆசீர்வதிப்பார் ஆண்டவர். புத்தாண்டிலே ஆண்டவர் உங்களோடு கூட கடந்து வருவார். அந்த புத்தாண்டு ஆசீர்வாதமாக இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். 29 யாக்கோபை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். யாக்கோபு என்றால் பொருள் என்ன? எத்தன் ஏமாற்றுகிறவன் என்று பொருள். யாக்கோபு தன் தகப்பனை ஒரு முறை ஏமாற்றினான், தன்னுடைய சகோதரனை 2 முறை ஏமாற்றினான். பெற்றோர்களை ஆலோசனைப்படி மாமன் வீட்டுக்கு சென்றார். போகும்போது வெறும் கையோடு கோலோடு சென்றார். அங்கு மாமன் வீட்டிலே 20 ஆண்டுகள் குடியிருந்தார். அந்த 20 ஆண்டுகள் அவன் குடியிருந்த பொழுது முதல் 7 ஆண்டுகள் லேயாளுக்காகவும் அடுத்த 7 ஆண்டுகள் ராகேலுக்காகவும் பணி செய்தார். அருமையானவர்களே, வேதாகமத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் மீதியான 6 ஆண்டுகள் மந்தைக்காக வேலை செய்தான். ஒரு நாள் கர்த்தர் உன் சொந்த தகப்பன் வீட்டுக்கு போய் என்றார். தன் மாமனிடத்தில் சொல்லாமலே தன் மனைவி, பிள்ளைகள், மந்தைகள் எல்லாவற்றையும் சவதரித்த எல்லாவற்றையும் அழைத்து கொண்டு தகப்பன் வீட்டுக்கு செல்கிறான். லாபானாகிய மாமனுக்கு தெரியாது. சில நாட்கள் கழித்து தெரிந்தது, தன் மனிதர்களோடு இவனை பின்தொடர்ந்து வருகிறான். அவனுடைய எதிர்கால வாழ்க்கையிலே ஏசாவை சந்திக்க வேண்டும். ஏசாவை 20 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏமாற்றி அவனுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டவன். ஆகவே 20 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏசா சொன்னான், ஒரு நாள் யாக்கோபை கொன்று போடுவேன் என்று. அதை எண்ணிக்கொண்டே அவன் பயணம் செய்கிறான். பின்னாலே லாபான், முன்னாலே ஏசா. நான் லாபானை கடந்த வருஷம் என்று சொல்கிறேன். ஒருவேளை ஏசாவை புதிய ஆண்டு என்று நான் கற்பனையாய் உருவப்படுத்தி சொல்கிறேன். லாபானை இவன் சந்தித்து அந்த பிரச்சனை தீர்க்க வேண்டும். அல்லது ஏசாவின் பிரச்சனையை எதிர்காலத்திலே அதை தவிர்த்து அதை வெற்றி பெற வேண்டும். ஆனால் லாபான் பின்தொடர்ந்து கொண்டே வருகிறான். ஒரு நாள் கர்த்தர் பேசினார், லாபானே, நீ யாக்கோபிடத்திலே நன்மையை தவிர தீமை எதுவும் பேசக்கூடாது என்றார். அதற்கு கீழ்ப்படிந்து லாபான் யாக்கோபிடத்திலே தீமையை பேசாதபடி உடன்படிக்கை பண்ணி கொண்டு போய்விடுகிறான். இப்பொழுது கடந்த கால காரியங்கள் முடிந்து விட்டது. எதிர்காலத்திலே ஏசா வருகிறான். ஏசாவுக்கு வெகுமதிகளை கொடுத்தான். அதே சமயத்தில் அன்பளிப்புகளை கொடுத்தான். தன் உறவின் முறையெல்லாம் சுட்டி காண்பித்தான். ஏசா தன் வீரர்களோடு கூட வருகிறான். அப்பொழுதுதான் இந்த யாக்கோபுக்கு பயம் ஏற்பட்டது. யாப்போக்கு ஆற்றங்கரையிலே எல்லாரையும் அக்கறைப்படுத்தினான். யாப்போக்கு ஆற்றங்கரையிலே தனித்து போராடுகிறான். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடுவதில்லை என்று போராடுகிறான். அப்பொழுது ஆண்டவர் அவனை ஆசீர்வதிப்பு முன்பாக உன் பேர் என்ன என்று கேட்டார். அவன் யாக்கோபு என்றான். 20 ஆண்டுகளுக்கு முன்பாக தகப்பன் கேட்கிறான், உன் பேர் என்ன என்று. அப்பொழுது தகப்பனிடத்திலே யாக்கோபு சொன்னான், நான் ஏசா என்றான். இப்பொழுது படைத்த ஆண்டவர் கேட்கிறார், உன் பேர் என்ன? மறுக்க முடியவில்லை, மறைக்க முடியவில்லை. தான் யாக்கோபு என்று ஒத்துக்கொண்டான். அந்த இடத்திலே அவனை ஆசீர்வதித்தார். அருமையானுள்ளே, உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்த காலத்தை நடத்தின தெய்வம் புதிய ஆண்டையும் நடத்துவார். ஆனால் புதிய ஆண்டை நீங்கள் ஆசீர்வாதமாய் காண வேண்டும் என்றால் உங்களை அர்ப்பணிக்க வேண்டும், உங்களை ஒத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் பாவங்கள், மீறுதல்கள், தடுமாற்றங்களை எல்லாம் மறைக்காதபடி ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த மனிதன் யாக்கோபு ஆண்டவரிடத்தில் மறைக்கவில்லை. தான் யாக்கோபு என்பதை ஒத்துக்கொண்டான். ஒத்துக்கொண்ட பிற்பாடு ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். அருமையானவர்களே, உங்களுடைய பேர் என்ன? நாம் எந்த பாவம் செய்கிறோமோ அந்த பாவத்தோடு ஆணாக இருந்தால் அவனை சேர்த்து கொள்ளுங்கள், பெண்ணாக இருந்தால் அவளை சேர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் வந்துவிடும். ஆண்டவரிடத்திலே உள்ளதை உள்ளதென்று ஒத்துக்கொள்ளும் பொழுது ஆசீர்வதிக்கிறார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். யாக்கோபு தன்னுடைய பாவத்தை உணர்ந்து தான் யாக்கோபு என்றான், அவனை அந்த இடத்திலே ஆசீர்வதிப்பார். அருமையானவர்களே, புத்தாண்டு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். ஆண்டவருக்கு உங்களை அர்ப்பணித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இடத்திலே யாக்கோபை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்த போது அவன் வாழ்க்கையிலே பல மாற்றங்கள் வந்தது. இந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முன்பாக அவன் சரியாய் நடந்து சென்றான். ஆனால் ஆண்டவர் அவனை தொட்டபோது அவன் சுளுக்கினாலே அவன் நடை மாறியது, நொண்டி நடந்தான்.
அருமையானவர்களே, ஆண்டவர் ஆசீர்வதித்தால் நம்முடைய நடை மாறுமா? அப்படி அல்ல. உன் வாழ்க்கையின் நெறிமுறைகள், வழிகள் மாறும். ஒருவன் ஆண்டவருக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் யாவும் ஒளிந்து போயின என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. அருமையானவர்களே, இந்த மனிதனை ஆண்டவரை ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதத்தின் முதல் மாற்றம் என்ன? அங்கு நடை மாறுகிறது. ஏன் யாக்கோபை நொண்டுகிறீர் என்று கேட்டால் யாக்கோபு சொல்வார், ஆண்டவரோடு போராடினேன், என் தொடை நரம்பை தொட்டார், என் நடை மாறியது. அருமையானவர்களே, ஆண்டவர் என்னை உங்களை தொட்டால் நம்முடைய வாழ்க்கையின் நடைமுறை மாறும். இரண்டாவது, அவனுடைய பேர் யாக்கோபு என்று சொல்லாமல் இஸ்ரவேல் என்றார். யாக்கோபு என்றால் அவன் எத்தன் என்று பொருள். இஸ்ரவேல் என்றால் தேவனுடைய பிரபு என்று ஒரு பொருள், அல்லாவிட்டால் ஜெயம் கொள்ளுகிறவன் என்ற ஒரு பொருளாகும். அருமையான என் சகோதர சகோதரிகளே, முதலாவது நடைமாற்றம், இரண்டாவது பெயர் மாற்றம் வருகிறது. நான் முதலாவது சொன்னேன், கடந்த காலத்தை, கடந்த வருஷத்தை லாபானாக சொன்னேன். புதிய வருடத்தை அங்கே ஏசாவை சந்திக்கிறதற்கு ஒப்பிட்டேன். இப்பொழுது அங்கே லாபானின் பிரச்சனை தீர்ந்துவிட்டது. ஆண்டவர் அவனை அந்த இடத்துல ஆசீர்வதித்தார். அவனுடைய வாழ்க்கையில பாருங்கள், ஆதியாகமம் 33ஆம் அதிகாரத்திலே யாக்கோபு ஏசாவை சந்திக்கிறான். சந்திக்கும் பொழுது தரையிலே விழுந்து அவனை நமஸ்காரம் பண்ணுகிறான். உடனே ஏசா ஓடி வந்து தன் சகோதரன் யாக்கோபை கட்டி பிடித்து அழுகிறான். 20 ஆண்டுகள் பகைகள் ஒரே நாளிலே மாறியது. காரணம் என்ன? இந்த யாக்கோபின் நிபந்தனை இல்லாத ஒரு அர்ப்பணிப்பாகும். ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தனாலே முதலாவது நடைமாற்றம், இரண்டாவது பேர் மாற்றம், மூன்றாவது உறவுகள் மாறுகிறது. பாருங்கள், 20 ஆண்டுகள் பகையாளியாக இருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் கண்டபோது அவர்கள் கட்டி பிடித்து அணைத்து முத்தமிட்டு அழுகிறார்கள். அருமையானவர்களே, பிரிந்த உறவுகள், உடைந்த உறவுகள், நசிந்த உறவுகளை ஆண்டவர் செப்பனிடுகிறவராய் காணப்படுகிறார். காரணம் என்ன? இவன் தன்னை அர்ப்பணித்து ஆண்டவருக்கு ஒப்படைத்து ஜெபித்த ஜெபந்தான். நடையிலே மாற்றம், பேரிலே மாற்றம், இப்போது உறவுகள் மாறுகிறது. இன்றைக்கு எங்கு போனாலும் உறவுகள் சிதைந்து காணப்படுகிறது. ஒவ்வொரு உறவுகளிலும் நசிந்து காணப்படுகிறது. அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து பாருங்கள். உடைந்த உறவுகளை அவர் சரி பண்ணுகிறவராய் காணப்படுகிறார். உடைந்த உறவுகளை செப்பனிடுகிறவராய் காணப்படுகிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவானவர் உறவுகளை சரி பண்ணுகிறவர். அவர் பிதாவினுடைய ஒரே குமாரன். அந்த குமாரன் மூலமாக பிதாவோடு ஐக்கியப்படக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம்.
ஆகவே நடையிலே மாற்றம், இரண்டாவதாக அவனுடைய வாழ்க்கையிலே பேரிலே மாற்றம், அது மாத்திரமல்லாமல் அவன் வாழ்க்கையில உறவுகளில் மாற்றம். 20 ஆண்டுகள் பகையாளிகள் ஒருவரை ஒருவர் கண்டபோது அணைத்து முத்தமிட்டு அழுது ஒப்புரவாயினார்கள். ஒருவன் கர்த்தருக்குள் நன்றாக இருந்தால் அவன் சத்துருக்கள் அவனோடு சிநேகம் கொள்ள செய்வார் என்கிற வார்த்தை யாக்கோபு ஏசாவின் வாழ்க்கையிலே எவ்வளவு உண்மை அல்லவா? அருமையானவர்களே, உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த புத்தாண்டு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆண்டவரே, என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நான் உள்ளபடி ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய எல்லா காரியங்களையும் ஒத்துக்கொண்டு ஒப்பு கொடுக்கிறேன், என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடுவதில்லை என்று சொல்லி பாருங்கள். உங்கள் நடையிலே மாற்றம், உறவிலே மாற்றம், அதே சமயத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலே பேரில் மாற்றம் வருகிறது. ஆகவே இப்படிப்பட்ட பெரிய மாற்றங்கள் உள்ள நாளாக இந்த புத்தாண்டை சந்திக்க ஆண்டவர் உதவி செய்வார்.